Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி சூப்பரான ஒரு மகாபாரத கதையோடு தான் இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். அப்படியே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா. இந்த குதிரை விற்பனைக்கு அல்ல. பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தது அந்த சந்தை. பொருட்களை விற்பவரும் வாங்குபவரும் ஏராளமான கூடி இருக்கிறாங்க. மேற்கு திசையில் சூரியன் மறையக்கூடிய நேரம் நெருங்கிட்டு இருக்கு. குட்டையான கருத்த உருவத்தோடு ஒருவர் ஒரு குதிரையோட சந்தைக்குள்ளே வராரு. அவர் கொண்டு வந்த குதிரையின் அழகு அனைவருமே கவருது. பல பலன்னு கருத்த உடம்பு, மினுமினுப்பான வால், நெற்றியின் நடுவில் நட்சத்திர வடிவில் வெள்ளையா மச்சம், கம்பீரமான நடை அப்படின்னு இந்த குதிரை சந்தைக்கு வந்ததுனால யார் தான் பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் அந்த குதிரையோட அழகில் மயங்கிறாங்க. எவ்வளோ அழகான குதிரை, இதன் விலையும் அதிகமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிறாங்க. அப்போது பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான சகாதேவன் சந்தைக்குள்ளே வராருங்க. அழகான குதிரையை அவரும் பார்க்குறாரு. உடனே குதிரையோட உரிமையாளரை நெருங்கி குதிரை என்ன விலைன்னு கேட்குறாருங்க. குதிரையின் உரிமையாளரும், ஐயா இந்த குதிரை விற்பனைக்கல்ல, நான் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொன்னால் குதிரையை இலவசமாகவே கொடுப்பேன்னு சொல்கிறாரு. சரி, கேள்வியை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாரு. குதிரையோட உரிமையாளர், நல்லா கவனிங்க, பிறகு பதில் சொல்லுங்க. ஒரு பெரிய கிணறு, அதில் உள்ள தண்ணீரை கொண்டு ஏழு சிறிய கிணறுகளை நிரப்பலாம். ஆனால் அந்த ஏழு கிணறுகளில் இருக்கும் தண்ணீரை எடுத்து மறுபடியும் அந்த பெரிய கிணற்றுல ஊற்றுனா பெரிய கிணறு நிரம்பலை. இது ஏன்? நல்லா யோசித்து பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சகாதேவனால் பதில் சொல்ல முடியலை. அதனால் அங்கேயே உட்கார்றாரு. கொஞ்ச நேரத்தில் சகாதேவனை தேடி நகுலனும் வராங்க. அவனும் குதிரையை பார்த்து அதனோட அழகில் மயங்கி விலை கேட்குறாரு. நகுலன்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்குறாரு. ஐயா, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லிட்டு குதிரையை இலவசமாகவே வாங்கிக்கிங்க. துணி தைக்கும் ஊசி இருக்குது அல்லவா, அதன் ஓட்டை வழியாக ஒரு யானை புகுந்து அடுத்த பக்கம் போய்விட்டது. ஆனால் யானையோட வால் மட்டும் அந்த ஓட்டையின் வழியாக போக முடியல, ஏன்னு கேட்குறாரு. நகுலனுக்கும் பதில் சொல்ல முடியல. அவனும் சந்தையில் உட்கார்ந்திருந்த சகாதேவன் கிட்ட கூட சேர்ந்து போய் உட்கார்ந்துட்டான். கொஞ்ச நேரத்தில் அர்ஜுனன் அங்கே வராரு. அவரும் குதிரையை பார்க்குறாரு. அவரும் குதிரையோட விலையை பற்றி கேட்குறாரு. ஐயா, ஒரு வயல் க காட்டில் நல்லா விளைஞ்சிருக்கும், அதுக்கு வேலியெல்லாம் போட்டு பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. ஆனால் அறுவடை காலத்தில் அந்த வயல் காட்டில் எதுவுமே இல்லை, வேலியெல்லாம் அப்படியே இருந்தது. அப்படி இருந்தும் விளைந்த தானியங்கள் எல்லாம் யார் எடுத்தாங்க? பதில் சொல்லிட்டு குதிரையை எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்ல அர்ஜுனனுக்கும் பதில் சொல்ல முடியல. அவரும் ஆலோசனை செஞ்சபடி அங்கேயே உட்கார்றாரு. சகோதரர்கள் மூவரும் இப்படி உட்கார்ந்திருக்க அரண்மனையில் அவர்களை காணாமல் தர்மர் திகைக்கிறாரு. பீமனை கூப்பிட்டு, நம்மளோட தம்பி மூவரையும் நீண்ட நேரமாக வரல, நீ போய் அவங்கள எங்கே இருந்தாலும் தேடி அழைத்து வான்னு சொல்லி அனுப்ப பீமனும் போய் தேடி பிடித்து அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் மூவரையும் அழைத்து வராரு. பாஞ்சாலியோடு அரியணையில் அமர்ந்திருந்த தர்மரும் அவங்கள பார்த்து, அர்ஜுனா, நீண்ட நேரமாயும் நீயும் உன் தம்பிகளும் இங்கே இல்லை, எங்கே போயிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கு அர்ஜுனன் நடந்ததையெல்லாம் சொல்லி குதிரை உரிமையாளர் கேட்ட மூன்று கேள்விகளையும் சொல்கிறாரு. அதை கேட்டதுமே தர்மர் நடுநடுங்கி போகிறாரு.
அதை பார்த்த தம்பிகள் எல்லாரும் திகைக்கிறாங்க. அண்ணா, நீங்கள் நடுங்க முடியா என்ன நடந்துச்சுன்னு கேட்க தர்மர் பதில் சொல்கிறாருங்க. தம்பிகளே, எதிர்காலத்தில் நடக்க போகும் விபரீதங்களை அந்த மூன்று கேள்விகளும் சொல்லுது. அதை நினைத்து தான் நடுங்கிறேன். ஒவ்வொன்றாக சொல்கிறேன் கேளுங்கள் அப்படின்னு விரிவாக சொல்கிறாரு. உங்களிடம் கேள்வி கேட்டவன் ஒரு கலிபுருஷன். அவன் கேட்ட முதல் கேள்வியில் பெரிய கிணறு என்பது பெற்றோர், ஏழு சிறிய கிணறு என்பது அவரது பிள்ளைகள். பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் எவ்வளவு பேர்களாக இருந்தாலும் சரி அவர்களை அவ்வளவும் காப்பாற்றுவார்கள். இதைத்தான் பெரிய கிணற்றோட தண்ணீரை கொண்டு சிறிய கிணற்றை நிரப்புவது. ஆனால் அந்த பிள்ளைகளோ அவ்வளவு பேர்களும் சேர்ந்தால் கூட தங்கள் பெற்றோரை காப்பாற்ற மாட்டார்கள். இதைத்தான் ஏழு சிறிய கிணறுகளில் உள்ள தண்ணீரை கொண்டு பெரிய கிணற்றை நிரப்ப முடியவில்லைன்னு சொல்றது. அடுத்து ரெண்டாவது கேள்வி, இனி வரும் காலங்களில் அக்கிரமங்கள் முறைகேடான செயல்கள் ஏராளமாக நடைபெறும். ஆனால் நல்ல செயல்கள் நடைபெறுறது ரொம்ப கடினமாக இருக்கும். இதைத்தான் யானையே போன வழியில் அதன் வால் போகலைன்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது கேள்வி, பயிர்கள் என்பது மக்களை குறிக்கும், பாதுகாக்கும் வேலி அப்படிங்கிறது அதிகாரிகளை குறிக்கும். அதாவது மக்களை பாதுகாக்க வேண்டிய அதிகாரிகளே அவர்களை அழித்து விடுவார்கள். மக்கள் தான் வறுமையில் வாடுவார்களே தவிர அதிகாரிகள் செழிப்பாகத்தான் இருப்பார்கள். இதைத்தான் வேலி அப்படியே இருக்க பயிர்கள் எப்படி அழிந்தன அப்படின்ற கேள்வி சொல்லப்படுதுன்ட்டு தர்மர் சொல்லி முடிக்கிறாரு. இதுதாங்க கலியோட ஆரம்பம் அப்படிங்கிறது சொல்கிறது. எவ்வளோ நல்லா இருக்குல்ல இந்த மூணு கருத்தும் சொல்கிற விஷயங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க விஷயந்தான் இல்லையா நிறைய இடங்கள்ல. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.